ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு ஓணகாந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கோவிலோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவார பாடல்கள் பாடப்பட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த தொண்டை நாட்டு சிவாலயம்தான் இந்த ஓணகாந்தேஸ்வரர் கோவில். கோவிலோட தல வரலாறை வந்து முதல்ல பார்த்துடலாம். வாணாசுரனோட சேனாதிபதிகளான ஓணன், காந்தன் இரண்டு பேருமே இந்த தலத்தில் வந்து சிவபெருமானை வந்து வழிபட்டிருக்காங்க. அந்த இரண்டு பேருமே வழிபட்ட ஈஸ்வரர் வந்து ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர். இரண்டு சிவலிங்க திருமேனிகளை வந்து அடுத்தடுத்த தனித்தனி சந்நிதியில் வந்து இங்கே வந்து பார்க்க முடியும். அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜலந்தரன் வழிபட்ட சலேந்தரேஸ்வரர் வந்து ஒரு லிங்க திருமேனி சிவபெருமானை வந்து நம்ம இங்கே பார்க்க முடியும். மூன்று பேர் வழிபட்ட மூன்று சிவலிங்க திருமேனிகளை வந்து ஒரே நுழைவாயில தனித்தனி சன்னதிகளாக மூன்று சிவபெருமான்கள் வந்து இங்கே காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ அருள்மிகு ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுக்கு பின்புறத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரம் நம்ம வந்தோம்னா இந்த ஆலயத்தை வந்து நம்ம தரிசிக்கலாம். அடுத்த சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட தீர்த்தங்கள் தான். இரண்டு தீர்த்தங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஓணகாந்த தீர்த்தம், தான் தோன்றி தீர்த்தம்னு சொல்லிட்டு ரெண்டு தீர்த்தம் இருக்குது. இப்போ கோவிலோட தல விருஷம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம், புளிய மரம். இந்த புளிய மரத்துக்கு பெரிய ஒரு வரலாறே இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இந்த ஆலயம் வந்து தேவார பாடல்கள் பாடப்பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலத்தில் சுந்தர சுவாமிகள் வந்து பதியை வந்து பாடியிருக்காங்க. ஓவணம் மேல் எருதொன்று ஏறும் ஓணகாந்தான் தளியுரா தாம் ஆவணம் செய்து ஆட்கொண்டவரை துகிலோடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரார் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவந்தானே. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சுந்தர சுவாமிகள் தான் சிவபெருமானுக்கு தோழராக வந்து அவர் வந்து பாடுவார். அது மாதிரி அவர் நிறையா பாடல்கள் வந்து பாடினதில் இந்த ஆலயத்தில் பாடப்பெற்ற பதியத்தில் வந்து சிவபெரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பாடிக்கொண்டு இருக்கிறப்பே கருவறையிலிருந்து நீங்கி புளிய மரத்துக்கு வந்துட்டாராமா. அப்புறம் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த புளிய மரத்துக்கிட்ட வந்து நின்று மறுபடியும் பாடல்கள் பதியங்கள் பாடி சிவபெருமான கருவறைக்கு அழைத்து வந்ததா சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பாடப்பெற்ற பதியத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட வந்து அவர் ஏதோ கேட்குற மாதிரியும் அவரை பூஜிக்கிறவங்களுக்கு வந்து சிவபெருமான் எளிமையாக பூஜித்தாலும் வேண்டிய வரத்தை கொடுக்கும் சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டு பதியங்களை பாடி இந்த புளிய மரத்தில் வந்து பொன் காய்த்த புளிய மரம் அப்படின்னு கூறப்படுகிறது. எதனாலேனா சிவபெருமான் இந்த புளிய மரத்தில் இருந்து தான் சுந்தரர் நாயனாருக்கு வந்து பொற்காசுகளை வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த பழமையான புளிய மரம் இன்னுமே இருக்குது, கருவறைக்கு முன்னாடியே இருக்குது. இந்த பழமையான புளிய மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கன்று ஒன்று புளிய மரம் வந்து நட்டு வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம போனோம்னாலும் பார்த்து இந்த புளிய மரத்தை தொட்டு நம்ம வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா திருத்தலத்தோட மேப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையாக போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு காட்டுதலாக வந்து இருக்கும்.
ஒரு வழிகாட்டு.
உள்ளே வந்து சிவபெருமான் கருவறையில் லிங்க திருமேனியை வந்து காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு முன்னாடி வந்து நந்தி தேவர் வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுக்கடுத்த சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வணங்குறவங்களுக்கு பொன்னும் பொருளும் இறைவன் வந்து கொடுக்கறதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால நீங்களும் காஞ்சிபுரம் போனீங்கன்னா திரு ஏகாம்பர ஈஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பின்புறத்தில் பஞ்சுப்பேட்டை அப்படின்ற இடத்துல திரு ஓணகாந்தர் தளிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓணகாந்தேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. ஆலயம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த, ரொம்ப பழமையான புகழ் வாய்ந்த ஒரு திருத்தலமாகும். நீங்களும் காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த திருத்தலத்துக்கு போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு அந்த புளிய மரத்தையும் பார்த்துட்டு கருவறையில் இருக்கும் சிவபெருமானையும் வணங்கிட்டு வாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.